நேற்று தான் நம்ம Dear தம்பி லண்டனில் போய் பதுங்கி இருக்கிறதா சவுக்கு சங்கர் பிரேக் பண்ண நியூஸை நம்ம தெளிவாக பார்த்துருந்தோம். அதற்குள்ளேயே வந்து நம்ம Dear தம்பியினுடைய E C R பங்களா சுமார் முந்நூறு கோடிக்கு பிரம்மாண்டமான வீடு கட்டப்பட்டுட்டு இருக்கு. அதனுடைய வீடியோவை இப்போ maridhas அவர்கள் வெளியிட்டிருக்காரு. கூடவே நம்ம Dear தம்பியோட வீட்டில் நடந்த பல தில்லுமுள்ளு வேலைகளையும் புட்டு புட்டு வச்சிருக்காரு. இதை பற்றி இன்னைக்கு இந்த பதிவில் விலாவரியாக பார்க்கலாம்.
ரதீஸ் தப்பி துபாய் ஓடி இருக்காரு. இவருடைய ஃபைனான்சியல் ஃப்ராட், அவர் எந்தெந்த நிறுவனங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு, அவர் எங்கெங்க சொத்து வாங்கியிருக்காரு, அவர் எவ்வளவு சொத்து சேர்த்திருக்காரு, இந்த விஷயங்களை நாங்க ஒண்ணு ஒண்ணா வெளியிடுறோம். உங்களுக்கு
டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் விசாகன் அவர்களால் Dear தம்பி அப்படின்னு அழைக்கப்பட்ட நம்ம ரதீஸ் அவர்கள் சென்னை ஈஞ்சம்பாக்கம் அக்கறை பகுதியில் E C R பீச்சுக்கு பக்கத்திலேயே டிவிஎஸ் அவென்யூவில் சுமார் முந்நூறு கோடி மதிப்புள்ள வீடு ஒன்று கட்டிகிட்டு இருக்காரு. அதாவது அந்த இடத்துல ஒரு சென்டினுடைய விலையே ஐம்பதுலேருந்து அறுபது லட்சம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த மொத்த ஏரியா பத்து கிரவுண்டு, கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. மதிப்பு மட்டும் பார்க்கும்போது நிலத்தோடது எண்பதுலேருந்து தொண்ணூறு கோடி. இந்த அளவிற்கான இடத்துல வீடு வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த வீடை பார்த்தீங்கன்னா மாடியிலேயே ஸ்விம்மிங் பூலு ரொம்ப பிரம்மாண்டமாக அது வந்து இருக்குது. ஸோ இந்த வீடானது எப்படி கட்டுவதற்கு அவருக்கு வருமானம் வந்தது அப்படிங்கிற இடத்துலையும் இப்போ வந்து இடி அடுத்த கட்டமாக விசாரிக்க போகிறதா தகவல் வருது. கூடவே அந்த இதுக்கு முன்னாடி சீல் வைத்த அவரினுடைய வீடு அப்படிங்கிறது எம்ஆர்சி நகரில் உள்ள அப்பார்ட்மெண்ட் ஒன்று. ஸோ அதை தான் சீல் வச்சுருக்காங்க இடி. ஸோ அப்படி சீல் வைக்கப்பட்ட வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி பார்ட்டி நடக்கிறதா maridhas அவர்கள் பிரேக் பண்ணியிருக்காரு. குறிப்பாக வந்து அங்கே பார்ட்டி அப்படின்னாக்க ஏதோ ஜாலியாக வந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடுற பார்ட்டி கிடையாது. உலகத்தில் உள்ள அனைத்து விதமான ட்ரக்ஸு, வித்தியாச வித்தியாசமான போதைப் பொருட்கள்லாம் பயன்படுத்தி அந்த பார்ட்டி நடக்கிறதா ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. கூடவே அவர் வந்து தனக்கு வந்து சோர்ஸின் அடிப்படையான ஆதாரத்தோடு தான் சொல்கிறங்கிறதையும் அடித்து சொல்கிறாரு. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பார்ட்டி அப்படிங்கிறது வெறுமனே ரதீஸ் மட்டும் அதில் வந்து கலந்துக்கிறது இல்லை, தமிழ் சினிமா பிரபலங்கள் பலரும் அதில் வந்து கலந்து கொள்கிறதா அதில் அவர் சொல்லியிருக்காரு. குறிப்பாக நம்ம கேட்டாலே ஷாக் ஆகிடுவோம். நயன்தாரா அவர்களினுடைய கணவரும் இயக்குனருமான விக்னேஷ் சிவன் அவர்கள் இவர்களோட நெருங்கிய தொடர்பில் இருக்கிறதா அவர் ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. கூடவே சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த புகைப்படத்தையும் வெளியிட்டிருக்காரு. ஸோ விக்னேஷ் சிவன் அவர்கள் ரதீஸ் அவர்களினுடைய அந்த எம்ஆர்சி நகர் வீட்டில் இருந்ததாக சொல்லப்படுது. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை நடந்த உடனே இப்போ பல திரையுலகில் உள்ள முன்னணி நடிகர் நடிகர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அச்சத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா இவர்கள் வந்து சினிமா பிரபலங்களை தான் பல பேர் இதில் வந்து ஈடுபடுத்தியிருக்காங்க. இது எப்படி இருக்குதுன்னு நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ இந்த முந்நூறு கோடி அப்படிங்கிற பணமே ரதீஸ் அவர்கள்கிட்ட எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. வெளிப்படையாக பாமர மக்களுக்கும் தெரியும், சாமானிய மக்களுக்கும் தெரியும், இந்த பணம் வந்து நிச்சயமாக தவறான முறையில் தான் அவர்கிட்ட வந்திருக்கு. ஏன்னா அவர் எந்த விதமான பெரிய தொழிலோ இல்லை அவர் பேரில் ஒரு கம்பெனியோ எதுவுமே வெளிப்படையாக இல்லை. அப்படி இருக்கும்பொழுது நிச்சயமாக தொழிலதிபராக இல்லாத ஒரு நபர்கிட்ட இத்தனை கோடிகள் எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிறது இயல்பாகவே எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான். ஸோ அதுதான் நாளைக்கு ஈடியும் கேட்பாங்க. அப்படி பார்க்கும்போது இங்கே அடுத்த கட்டமாக நமக்கு இருக்கிறது யார்? நம்மளோட udhayanidhi அவர்கள் தான். அப்போ udhayanidhi அவர்களினுடைய பெயரை சொல்லி தான் இவர் இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் மணி அவர்களுமே ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. இன்றைக்கி தான் வந்து இது பொதுமக்களுக்கு தெரியும், ஆனால் ரொம்ப நாளாக வந்து எங்களுக்கெல்லாம் தெரியும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் நியமனம் முதற்கொண்டு ரதீஸ் அவர்கள் சொல்கிறது தான் நடக்கும், கிட்டத்தட்ட ஒரு நிழல் முதல்வர் போல செயல்பட்டிருக்கார் ரதீஸ் அவர்கள் அப்படின்னு பகிரங்கமாக சொல்கிறாரு.
rathish வந்து udhayanidhiக்கு க்ளோஸ்ன்றது எல்லாருக்கும் தெரியும். rathish is the power சென்டர்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அதிகாரிகள் அப்பாயின்மெண்ட்ல, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் அப்பாயின்மெண்ட்ல ரதீஷோட ரோல் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும்.
அதாவது சந்தேகத்திற்கிடமின்றி ரதீஸ் அவர்கள் உதயநிதியினுடைய பினாமி அப்படின்னு ஓப்பனாக பத்திரிகையாளர் மணி அவர்கள் அட்மிட் பண்ணுறாரு. கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தில் திமுகவினுடைய குடும்பத்திற்கே மிகப்பெரிய ஆபத்து சூழ்ந்திருக்கு அப்படிங்கிறதையும் வெளிப்படையாக சொல்கிறாரு. இதில் நமக்கு வந்து கேட்குறதுக்கு சில கேள்விகள் எல்லாமே இருக்குது. அதாவது இப்போ இவர்கள் வந்து செலவழிக்கிற பணம் அப்படிங்கிறது அவர்கள் கூத்தடிக்கிறதோ இல்லை அவருக்கு என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. நீங்கள் முந்நூறு கோடிக்கு இல்லை மூவாயிரம் கோடிக்கு கூட நீங்கள் வீடு கட்டலாம், அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனால் இந்த பணம் எல்லாம் யாருடைய பணம், இந்த பணம்லாம் உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறதான் நமக்கு எழக்கூடிய கேள்வியாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சராக இப்போ இருக்கிறாரு. ஆனால் இதுக்கு முன்னாடி அமைச்சராக்கப்பட்ட போதே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட துறை அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். குறிப்பாக வந்து விளையாட்டுத்துறை அப்படிங்கிறத விட்டுருங்க, கூடவே வந்து சிறப்பு திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய துறை ஒன்றை கொடுக்குறாங்க. இதை தான் நம்ம முக்கியமாக கவனிக்கணும். அதாவது ஒரு அமைச்சரவை அப்படிங்கிறது ஒட்டுமொத்த அமைச்சரவையும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியான ஒரு போர்ட்ஃபோலியோ தான் அது. அதாவது சிறப்பு திட்டங்கள் வந்து எல்லா அமைச்சரவையிலையும் போடுவாங்க. மின்சாரத்துறையிலேருந்து உள்ளாட்சித்துறையிலேருந்து எல்லா துறைகள்லையும் சிறப்பு திட்டம் அப்படின்னு ஒன்று போட்டாங்கன்னா அதற்கு udhayanidhi கிட்ட கன்சல்ட் பண்ணணும், அதற்கு udhayanidhi கிட்ட வரணும். அப்போ udhayanidhi கிட்ட வரணும் அப்படின்னா அந்த இடத்துல udhayanidhi தான் ஆக்ட் பண்ணுவார் அப்படின்னா கிடையாது. அவருக்கு பதிலாக தான் நம்மளுடைய Dear தம்பி அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அப்போ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி சிறப்பு திட்டங்கள் அது குறித்தான ப்ராஜெக்ட்ஸ்லாம் வரும்போது அதற்கு எல்லாத்துக்குமே ஒரு கை வந்து Dear தம்பி கிட்ட இருந்திருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு பணம் கையாடல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கிட்டத்தட்ட இடி வந்து ரவுண்டு கட்டி அடிக்கிறதுக்கான காரணமும் அதுதான். இதில் ரதீஸ் அவர்கள் எந்த இடத்துல வாயை திறந்தாலும் அதில் udhayanidhi அவர்கள் வந்து மாட்டாமல் இருக்க போகிறதே இல்லை. ஏன்னா அவருக்குன்னு சொல்லி தனியாக எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. இப்போ அவர் ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறாரு, எம்பியாக இருக்கிறாரு, உதயநிதிக்கு கீழே செயல்படுறாரு அப்படின்னா கூட நாளை பின்ன வந்து அவரோட பதவியை அவர் மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டாருங்க, அவர் எம்எல்ஏவாக இருந்தார், அதை வச்சு மிரட்டி இது மாதிரி பண்ணிட்டாருங்கன்னு சொல்லி அவரை தனிப்பட்ட முறையில் கழட்டியாவது விட முடியும். இதில் அப்படியும் பண்ண முடியாது. அவருக்கு எந்த ஒரு பதவியும் கிடையாது, அவர் அரசியலே கிடையாது. அப்படிங்கும்போது அப்போ அவருக்கு இந்த அளவிற்கு வந்து ஒரு பவர் சென்டராக இருக்கிறார் அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அதுக்கு அவருக்கு பின்னாடி யார் இருக்கான்றதை நம்ம வெளிப்படையாக சொல்லிட முடியும். இது ஈடிக்கும் தெரியும். இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரதீஸ் அவர்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் இவ்வளோ தொடர்புபட்டிருக்காருன்னு தெரியும் பொழுது அவரை ஏன் வந்து இடி இதற்கு முன்பே கைது செய்யலை அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது. காரணம் என்னன்னா பத்திரிகையாளர் மணி அவர்களும் ஒரு தெளிவான ஒரு பார்வை இதில் முன்வைக்கிறாங்க. குறிப்பாக மோடி நினச்சாலோ அமித்ஷா நினச்சாலோ ரதீஸ் அப்படிங்கிற நபர் எந்த உலகத்தில் இருந்தாலும் அவரை தூக்கிட்டு வந்து ஜெயிலில் போட முடியும், அவரை பிடிச்சு ரீட்டைன் பண்ண முடியும். ஆனால் அவர்கள் பண்ணலை அப்படிங்கும்போது அதற்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கிறதா சொல்லப்படுது. அதை நானும் ஏற்றுக்கிறேன், அது நிச்சயமாக உண்மைதான்.
பிஜேபி ஏதோ ஒரு சின்ன விண்டோவை dmk ஓபன் பண்ணி வைக்குது. ஏன்னா this particular person is very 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 important person, is a kingpin.
Seriously இது வந்து வித்தியாசமான ஒரு பார்வை. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த லாஜிக் சொல்றீங்க. ஆனா மேட்சாவும் ஆகுது. ஆனா எனக்கு ஒரு கேள்வி,
இல்லைங்க, நான் வந்து பேசி வச்சுட்டு பண்ணாங்கன்னு சொல்லலைங்க.
இல்ல இல்ல எனக்கு உங்களோட லாஜிக்கலா நீங்க கேட்கிற கேள்வி புரியுது.
லாஜிக்கலி அவங்க நீ போ போ இன்னமும் எனக்கு ஒரு சின்ன அது மூலமா அவர் தப்பா அலோவ் பண்றது மூலமா மோடி கவர்மெண்ட் ஒரு சின்ன மெசேஜை dmk கொடுக்குது, ஃபர்ஸ்ட் ஃபேமிலி கொடுக்குது.
காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை வந்து ஒன்று அழிக்கலாம், இல்லை நம்ம வழிக்கு கொண்டு வரலாம். இதில் எதை வேணாலும் பாஜகவானது செய்ய முடியும். ஏன்னா இப்போ அப்படி தான் தொக்கா வந்து திமுகவானது மாட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் தான் பாஜகவினுடைய இலக்காக இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது என்னதான் பாஜக வந்து பெரிய ஒரு கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் அவர்களுடைய இலக்கு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலையும் மத்தியில் ஆட்சிக்கு வர்றதாக தான் இருக்கும். அதற்கான வேலைகளை இப்போவே ஆரம்பிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த முறை ஒரு தனிப்பெரும்பான்மையோட ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய இன்றைய திட்டமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதற்கு திமுகவினுடைய இந்த தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தொம்போது எம்பி, புதுச்சேரியோட சேர்த்து நாற்பது எம்பிக்கள் வந்து ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. அப்போ இவர்களை வந்து எப்படி தங்கள் பக்கம் இழுக்கலாம்னு சொல்லி தான் பாஜகவான திட்டம் போட்டுட்ருக்காங்க. அந்த திட்டத்திற்கு மிக மிக அத்தியாவசியமாக தேவைப்படுறது அப்படிங்கிறது திமுகவுக்கு ஒரு கடிவாளம் போடுறது. அப்படி ஒன்றாகத்தான் இதை பயன்படுத்துகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத் தலைவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக லண்டனில் பதுங்கியிருந்தா என்ன, ஆஸ்திரேலியாவில் பதுங்கியிருந்தா என்ன, எப்படி இருந்தாலும் அவர்களால் தூக்க முடியும். பட் இருந்தாலும் அவர்கள் ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க, இன்னும் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கல அப்படிங்கும்போது நாம் இப்படி ஒரு பார்வையும் எடுத்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. நிச்சயமாக பிஜேபி ஆனது எதையுமே வந்து கணக்கு போடாமல் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை இப்போ விட்டுட்டு பின்னாடி பிடிச்சிக்கலாம் அப்படின்னு வைக்கலாம், இல்லை தேர்தல் வரும்போது இது ஒரு பெரிய விஷயமா எடுத்து கொண்டு வரலாம். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியினோட முதலமைச்சரையே வந்து கைது பண்ணாங்களோ அது மாதிரி ஒரு கைது சம்பவங்கள் கூட ஸ்டாலின் அவர்கள் மேலே, udhayanidhi அவர்கள் மேலே இதை பண்ண முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஏன்னா டாஸ்மாக் ஊழல் அப்படிங்கிறது வெறுமனே அந்த ஆயிரம் கோடி ஊழல் மட்டுமே கிடையாது. எப்படி வந்து மதுபான ஆலைகள்லேருந்து டாஸ்மாக்கு வராமையே பார்களுக்கு வந்து நேரடியாக ஆலைகள்லேருந்து சரக்கு சப்ளை ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஊழலாக போயிடும். அதனுடைய உற்பத்தி விலை அப்படிங்கிறது முப்பது ரூபா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அதனுடைய லாபத்தினுடைய அந்த விழுக்காட்டை வந்து பார்த்துக்கோங்க. ஐம்பதாயிரம் கோடிக்கு சேல் நடக்குது அப்படின்னா அது எத்தனாயிரம் கோடி லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்கலாம். அப்போ இது மிகப்பெரிய அளவிலான ஒரு ஊழல். கிட்டத்தட்ட டூ ஜியினுடைய ஊழல் அப்படிங்கிறது இரண்டு லட்சம் கோடின்னு சொன்னாங்க. இது வந்து அதையெல்லாம் தாண்டி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருப்பதாக பலராலும் சொல்லப்படுது. அதாவது திமுகவுக்கு வந்து ஒரு செக் வைக்கிற மாதிரியான விஷயத்தை தான் பாஜக வந்து இப்போ கையில் எடுத்திருக்காங்க. டிராகன் படத்தினுடைய நடிகையிலிருந்து விஜய் டிவியில் உள்ள பிரபல ஆங்கர்கள் வரைக்கும் பல பேரும் வந்து இதில் ரதீஸ் அவர்களுக்கு தொடர்பு இருந்ததாகவும் அவர்கள் அனைவருமே வைத்து இவர்கள் வந்து பார்ட்டி பண்ணதாகலாம் சொல்லப்படுது. இது எல்லாமே வந்து கனெக்டட் ஆகணும்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது உதயநிதியோட கண்ட்ரோலில் தான் தமிழ்நாட்டு சினிமா இருக்குது. அப்படி பார்க்கும்போது சினிமா துறையில் உள்ளவர்களும் இதில் வந்து உடன்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. கனிமொழி அவர்கள் வந்து இது எதுலையுமே மாட்டாமல் இருக்கிறது அப்படிங்கிறது இன்னொரு ஒரு புது கோணத்தில் ஒரு கேள்வி எழுப்ப தோணுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரஷ்யாவிற்கும் ஸ்பெயினுக்கும் வந்து கனிமொழி தலைமையிலான ஒரு குழுவானது போயிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட தீவிரவாத ஆதரவு நிலைப்பாட்டை சுட்டிக்காட்ட அங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு. நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, பாஜகவை பொறுத்தளவில் திமுகவே வந்து ஒரு தேச விரோத கட்சின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது திமுக மாதிரியான ஒரு கட்சியினுடைய ஒரு எம்பியை, கனிமொழி போன்ற ஒரு தலைவரை, அதுவும் அந்த குழுவிற்கே தலைவராக நியமித்து அனுப்புகிறாங்க. அப்படிங்கும்போது கனிமொழிக்கும் அமித்ஷாவுக்கும் ஏதாவது டீலிங் இருக்கோ, udhayanidhi யை காலி பண்ணிட்டு அந்த இடத்துக்கு தான் வரும்னு நினைக்கிறாங்களாங்க மாதிரியான ஒரு திட்டமும் இதில் வந்து இருக்கிறதா பேசப்படுது. அது லாஜிக்கலாக தான் இருக்குது. ஏன்னா udhayanidhi அவர்கள் வந்து வளர்வதற்காகவே கனிமொழி அவர்கள் தமிழ்நாட்டு அரசியலிருந்து டெல்லி அரசியலுக்கு தள்ளப்பட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். நீங்கள் தமிழ்நாட்டு பக்கமே வந்துடாதீங்க, நீங்கள் டெல்லியிலே இருங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா udhayanidhi வெர்சஸ் கனிமொழி நம்ம பார்க்கும்போது அரசியல் களத்தில் உதயநிதியால் கனிமொழி கிட்ட கூட வர முடியாது. கனிமொழி அவர்கள் தொடர்ச்சி அரசியல் பண்ணக்கூடியவங்க, அரசியல் ஆளுமை உள்ளவங்க, அரசியல் பேசக்கூடியவங்க. udhayanidhi அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் எனக்கு அரசியல் என்னன்னே தெரியாதுன்னு சொல்லி உட்கார்ந்துட்டு இருந்த நபர், வெறும் சினிமா பட தயாரிப்பாளர் மற்றும் சினிமா நடிகராக மட்டுமே இருந்தவர். அதனால கனிமொழி அவர்கள் இருந்தாங்க அப்படின்னா இவரும் கருணாநிதியோட வாரிசு, பெரிய udhayanidhi அவர்களும் ஸ்டாலினோட வாரிசு அப்படிங்கும்போது ரெண்டு பேருக்குமான அந்த உரிமை இருக்குங்கும்போது udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் வந்து கண்டிப்பாக கீழே போயிடுவார். அதனால் வந்து கனிமொழியை தூரமாக வச்சுட்டு உதயநிதியை வந்து ஹைப் பண்ணி இன்னைக்கு ஒரு தலைவர் ரேஞ்சுக்கு மேலே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த விஷயம்லாம் கண்டிப்பாக கனிமொழி அவர்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு வன்மமாக இருக்கலாம். அதனுடைய வெளிப்பாடாக கூட இப்படி ஒரு ஸ்கெட்சை போட்டிருக்கலாம். அதை நம்ம ஏற்றுக்கவும் முடியுது. நமக்கு வெளிப்படையாக வெளியிருந்து பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு லாஜிக் கூட இருக்கலாம் தான் தோணுது. ஸோ இதில் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் வந்து எப்படி இருக்குது. குறிப்பாக வந்து நாளைக்கு மே இருபத்தி ஒன்றானது நீதிமன்றத்தில் நம்ம இதுக்கு முன்னாடி கடந்த வீடியோக்களில் பார்த்த அந்த முக்கியமான ஒரு தீர்ப்பு வந்து வர இருக்குது ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள்கிட்ட இருந்து. ஸோ அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த விசாரணை அடுத்த கட்டமாக எங்கே போக போகுது அப்படிங்கிறதையும் நம்ம படிப்படியாக விவாதிப்போம்.